நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிகர் விஜயோடைய தி GOAT திரைப்படம் வெளியாகி ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று கொண்டு வருதுங்க. உலகம் முழுவதும் இந்த திரைப்படம் வந்து வெளியாயிருந்து தற்போதைக்கு நீ பார்த்தீங்கன்னா முதல் நாள் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 400 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்துக்கு வந்து முதல் நாள் கலெக்ஷன் வந்து 58 கோடி வந்து பெற்றிருக்கிறதாக வந்து தற்போதைக்கு சேட்டலைட் மூலம் வந்து அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குதுங்க. முன்னதாக வந்து விஜயோட திரைப்படத்துக்கு வந்து 62 கோடி வந்து லியோ திரைப்படத்துக்கு வந்து பெற்ற நிலையில் வந்து தற்போதைக்கு வெங்கட் பிரபு இயக்கத்தில் தி GOAT திரைப்படத்துக்குமே வந்து அதிக வரவேற்பும் Box Office Collection உம் நல்ல ரிவ்யூ வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. அதாவது எல்லா காலத்திலையும் பெரியவர், எல்லா நேரத்திலும் சிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு the greatest of all time அப்படின்னு சொல்கிற கான்செப்டின் மூலம் வந்து அறிவியல் புனைகளை ஆக்ஷன் திரைப்படமாக உருவாக்கியிருக்கிறதாங்க வெங்கட் பிரபுவோட இயக்கம் நம்ம சொல்லியிருக்காங்க. AGS entertainment நிறுவனம் தான் அந்த திரைப்படத்தை வந்து தயாரிக்க இருப்பதாகவும் யுவன் சங்கராஜ் மற்றும் வெங்கட் பிரபுவோட முதல் கூட்டணியில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. யுவன் சங்கராஜோட இசையமைப்புமே வந்து பெரிய லெவலுக்கு வந்து பேசப்படாட்டுமே அந்த திரைப்படத்துக்கு வந்து கரெக்டான மியூசிக் வந்து போட்டிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 3 நிமிடம் வந்து இந்த திரைப்படம் வந்து ஓடப்பட்டதாகவும் இந்த திரைப்படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னதாக வந்து 2023ஆம் ஆண்டே வந்து அதிகபூர்வமான அறிவிப்புல வந்து வெளியிட்டு பின்னர் வந்து சென்னை, ஹைதராபாத், பாண்டிச்சேரி, ரஷ்யா, தாய்லாந்து, அமெரிக்கா போன்ற இடங்களில் வந்து இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் நடைபெற்று தற்போது இந்த படம் வந்து உலகம் முழுவதும் வெளியாக இருக்குதுங்க. முக்கியமான வேடத்தில் வந்து ரெட்டை வேடங்களில் வந்து விஜய் நடிச்சிருக்காங்க. காந்தி மற்றும் சஞ்சய் அப்படி சொல்கிற ரெண்டு பேரோட பேரோட இவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க, ஜீவன் காந்தி மற்றும் சஞ்சய்னு. சுனில் தியாகராஜன் சொல்கிற கான்செப்டில் வந்து பிரசாந்தும், கல்யாண சுந்தரமாக வந்து பிரபுதேவாயும், அஜயாக அஜ்மல் அமீரும், ராஜு மேனனாக மோகன், நசீராக ஜெயராமும், காந்தியின் மனைவி அனுசியா அனு காந்தியாக ஸ்னேகா வந்து நடிச்சிருக்காங்க. சுனிலின் மனைவியாக லைலா நடிச்சிருக்காங்க. ஸ்ரீநிதி தியாகராஜனாக மீனாட்சி சௌத்ரி நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சாவாக வைபோ நடிச்சிருக்காங்க. டைமண்ட் பாபுவாக யோகி பாபு நடிச்சிருக்காங்க. ராஜேந்திரனாக சுப்பு பஜ்ஜு நடிச்சிருக்காங்க. ராகவனாக VTV Ganesh நடிச்சிருக்காங்க. பிரேம்கி அமரன் நீங்கள் பார்த்தீங்கன்னா சீனி காந்தியின் மைத்துனரும் மற்றும் சி ஜீவனின் மாமனாகவும் நடிச்சிருக்காங்க. யுகேந்திரனை பார்த்தீங்கன்னா அப்துல் கலாமா நடிச்சிருக்காங்க. ஜூனியர் SATS அதிகாரியாக பார்வதி நாயரும், அரவிந்தனாக அரவிந்த் ஆகாசும், அஜயாக அஜய் ராஜும், கோமல் சர்மா, ஜீவிதா காந்தியாக அபியுக்தா மணிகண்டனும், ஆஞ்சநேயா கீர்த்தி, திலீபன், கஞ்சா கருப்பு, டி சிவா மேனனின் மனைவியாக கனிகாவும், YG மகேந்திரனாக அதிகாரியாக காமியோ தோற்றத்தில் வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. மட்ட பாடலில் சிறப்பு தோற்றத்தில் வந்து திரிசா கிருஷ்ணனும், சிவகார்த்திகேயன் வந்து தானே காமியோ தோற்றத்தில் வந்து உருவாக்கியதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் AI தொழில்நுட்பத்தில் வந்து விஜயகாந்த் வந்து உருவாக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இந்த திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து விநாயகர் சதுர்த்தியை மையமாக வெளியிடப்பட்ட விஜயோடைய GOAT திரைப்படம் வந்து தற்போதைக்கு முதல் நாள் கலெக்ஷனை வந்து பட்டைய கலப்புன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். இப்படியே போயிட்டுன்னா இனிமே தாங்க இருக்குது விடுமுறை காலமே. வெள்ளிக்கிழமை வந்து கண்டிப்பாக 50 கோடி பட்ஜெட் வந்து புரிஞ்சிட்டுன்னா சனி ஞாயிறு சொல்லவே வேணாங்க. இதை விட அதிகமான வசூல் சாதனை தாங்க புரியும். கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் இந்த திரைப்படம் வந்து 200 கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. Box Office Collection வந்து தற்போதைக்கு வரைக்கும் 58 கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. அதாவது மொத்தமாக சேர்த்துங்க, வெளிநாடு, தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதும், பேன் இண்டியா ஸ்டார் முழுவதும், யூடியூப் கலெக்ஷன் எல்லாமே சேர்த்து தாங்க நம்ம இப்போ பார்த்துருக்குறோம்.